எல்லத்தில் சக நண்பர்களோடு இணைந்து சூப்பராக பண்ண கார்த்தி அண்ட் இந்திரஜா அதுக்கு அழகான மதியம் வந்து உணவு சூப்பராக வந்து பண்ணி கொடுத்த நம்ம இலக்கிய அருள் கம்பெனி அங்க கூட ஒத்துழைத்த பெரிய பெரிய பிள்ளைகளாக இருந்துச்சு கிம்மி கிம்மி அண்ட் பால்

இந்த தாத்தா பேச்சை கேட்டுக்கொண்டு நான் சொல்லும்படியாக நடந்து அதை அவன் தலைமையிலே நடத்த நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்வது வயசு ஆயிடுச்சு திரும்பி பார்க்கும்போது போயிடுச்சு எப்படி ஹாப்பியா இல்ல என்னென்ன திரும்பி பார்க்கும் பொழுதும் அதே நாற்பத்தஞ்சு இருக்கிறது